ஏற்கனவே பாடகி சின்மயி ஒரு குற்றச்சாட்டை அவங்க முன் வச்சிருந்தாங்க. இப்போ அடுத்து பாடகி சுசித்ரா, அவங்களும் இன்னொரு பாடகி. சுசித்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய விஷயங்கள் யூடியூப்ல பேசுகிறாங்க. எல்லாமே வந்து பரபரப்பாக பேசப்படுது, பார்க்கப்படுது, பகிரப்படுது. பெரிய பெரிய மனிதர்கள் குறித்து அவங்க குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. சில பேர் நல்லவங்கன்னு சொல்கிறாங்க, சில பேரை வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு அவங்க வந்து உண்மை சொல்கிறாங்களா, இல்லை வந்து அவங்க அனுபவத்துலேருந்து தான் சொல்கிறாங்களா, இல்லை வேற இன்டென்ஷனோட சொல்கிறாங்களான்றது நிறைய கேள்விகள் இருக்குது. பொதுவாக ஆண்கள் வந்து பெண்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? சில விஷயங்கள் வந்து ஏதோ யதார்த்தமாக செய்தால் கூட அவர் என்னை இப்படி பார்த்தாரு, இப்படி தொட்டாருன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குல்ல ஒரு ஆணுக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை எல்லா காலத்துலேயும் ஆண்களுக்கு இருக்கிற அந்த நான்கு முக்கியமான பண்பு பண்புகள். நம்ம பெண்களுக்கு நான்கு பண்புகள் பற்றி பேசுவோம். அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு, தலை வலிக்கிற வரைக்கும் பேசிகிட்டே இருப்போம் நம்ம. ஆண்களுக்கும் பண்புகள் இருக்குது. தன்மை, நிறை, ஓர்ப்பு, கடைபிடின்னு பண்புகள் இருக்குது. அது சிம்பிளாக நம்ம கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு சொல்லுவோம். ஆணுக்கு இந்த சமுதாயத்தை நோக்கி ஒரு கடமை இருக்குது. அவருக்கு அவரோட அவரை தன்னைத்தானே பார்த்துக்கணும், அவர் குடும்பத்தை பார்த்துக்கணும். போர் வரும்பொழுது ரொம்ப நேரடியாக போர் செய்கிற, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக போர் செய்கிற நாடுகளில் ஆண்கள் மட்டும்தான் போருக்கு போவாங்க. இந்த சூழ்ச்சியாக ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க நைஸாக குழந்தைகளை அனுப்புறது, பெண்களை அனுப்புறது, மிருகங்களை அனுப்புறது தான் போருக்கு. ஆண் மகன் செய்கிற போருக்கு உண்டான யுத்தியே அது கிடையாது. போர் முறையில் அது வராது. அப்போ ஆண் வந்து கடமைன்றது அவனுக்கு இருக்குது. என்னைக்கு போர் வந்தாலும் அவன் ஆயுதத்தை எடுத்து போகணும், அதுதான் ஆணுக்கு முதல் கடமை. மற்றவங்களை பாதுகாக்கிறது தான் அவன் கடமைன்றது தான் தொன்று தொட்டு எல்லா கலாச்சாரமும் ஆணுக்கு சொல்லியிருக்கு. கண்ணியமாக இருக்கணும். நான் சொன்ன வார்த்தையை நான் காப்பாற்றணும். இந்த பெண் தானே, இந்த பெண் தான், வாக்கு கொடுத்தேன்னா வாக்கு கொடுத்ததான். என் என் நண்பனோட தோழி, என் நண்பனோட மனைவி, என் நண்பனோட தங்கைனா அந்த பெண் எனக்கு எனக்கான பெண் இல்லை, அவளை நான் பாதுகாக்கணும், அவ்வளோதான். நைஸாக அவளை தொடலாம், நைஸாக தடவலான்னு அல்பமாக நடந்துக்க கூடாதுன்னு அந்த கண்ணியம் ஆணுக்கு இருக்கணும். ஏன்னா ஆணுக்கு தான் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், ஆணுக்கு தான் செக்ஷுவாலிட்டின்றது அவனோட பலகீனம். அவன் உடம்போட அமைப்பு வந்து சில விஷயங்களை பார்த்தா அவனுக்கு ரியாக்ஷன் வந்துரும்ன்றது தான் அவனுக்கு இருக்கிற பிரச்சனைனா, அதை எப்படி கட்டுப்படுத்துவது? அது சினமானாலும் சரி, காமமானாலும் சரி, எதுவாக மோகமானாலும் சரி, சலனமானாலும் சரி, ஆத்திரமானாலும் சரி, கொலை வெறியாக இருந்தாலும் சரி, ஆண் தான் கட்டுப்படுத்தணும். ஏன் ஆண் கட்டுப்படுத்தணும்? ஏன் பெண் கட்டையப்படுத்தக்கூடாது? இல்லை, பெண்ணும் கட்டுப்படுத்தணும், ஆண் இன்னும் வலிமையாக கட்டுப்படுத்தணும். ஏன்னா ஆண் மிகவும் வலிமையானவன். இன்னைக்கு இருக்கிற ஆணை பற்றி நம்ம சொல்லலை, காட்டு வாழ்க்கையில் யோசிச்சு பாருங்க சார். ஒரு ஆணுக்கு வந்து கோவம் வந்து ஒரு கல்லை தூக்கி போட்டாருன்னா மரணம்னா மரணம் தான். அது அவரோட மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சகோதரனாக இருக்கலாம். அவங்களே கொன்னுட்டாங்கன்னா அப்புறம் என்ன இருக்குது? அப்போ ஆண் வந்து நிறைய முயற்சி பண்ணி தன்னை கட்டுப்படுத்திக்கணும். ஏன்னா ஆணோட ஹார்மோன் அதிகம், ஆணோட உடல் வலிமை அதிகம். வலிமையான ஒரு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணால் இன்னும் அதிகமான வலிமையை பயன்படுத்தினா தான் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இல்லை, இன்னைக்கு நாகரிக சமூகமாக மாறிட்டோம்ல.
எல்லா இன்னைக்கு போர் நடந்தாலும் யார் உடனே போருக்கு போகணும்?
எல்லா பெண்களும் குழந்தைங்களும் போருக்கு போங்கன்னு நம்ம சொல்ல மாட்டேன் முடியாது. எப்போ போர் வந்தாலும் சீற்றம் வந்தாலும் பெண்களும் குழந்தைகளும் பாதுகாக்கப்படுவார்கள். ஆண்கள் தான் ஆபத்துல போய் போராடணும், காப்பாற்றணும். ஆண்களோட தலையாய பண்பு கடமை எல்லாமே அதுதான். அப்போ இதுதான் ஆணோட ரோல்னு நம்ம ஆண்களுக்கு சொல்லியிருக்கோமானா சொல்லவே இல்லை. நம்ம என்ன சொல்லியிருக்கோம் இது வரைக்கும் சமுதாயத்தில் முன்னேர்ந்த கலாச்சாரத்தில் இதெல்லாம் இருந்தது, நடுவில் கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுன்றதுல இப்போ ஆண் என்ன நினைக்கிறான்னா, ஈகோன்னு ஒன்று இருக்குது, நான் தான் ஆம்பளை, எல்லாரும் எனக்காக தியாகம் பண்ணும், என் அம்மா எனக்கு தியாகம் பண்ணும், எங்கள் அப்பா எனக்கு தியாகம் பண்ணும், என் கூட பிறந்தவங்க தியாகம் பண்ணும், என் பொண்டாட்டி தியாகம் பண்ணும், என் பிள்ளைங்க தியாகம் பண்ணும். எதுக்கு தியாகம் பண்ணால் நான் பெரிய ஆளுன்னு நான் நினச்சிக்கணும். என்னை நான் முதன்மைப்படுத்திக்கிறதுக்காக, பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிறதுக்காக, எனக்கு என்ன விதமான தாழ்வுகள் இருந்தாலும், எனக்கு என்னென்ன சிறுமைகள் இருந்தாலும், என் சிறுமை மீறி எல்லாரும் என்னை பெரிய ஆள் மாதிரி நடத்துங்க அப்படின்னு ஆண் வந்து ஆண் மையமாக இந்த உலகம் நகர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஆண் மையமாக உலகம் நகர்றதுனால நம்ம எல்லாருக்கும் நன்மைனா அப்படியே இருந்துட்டு போட்டோன்னு விட்டுறலாம். ஆனால் அந்த நன்மை இல்லை. ஆண் தேவையில்லாமல் சண்டைக்கு போகிறான், ஆண் போர் கொண்டாடுறான், பாம்பை போட்டு வரான். எதுக்கு நீ பாம்பு போட்ட? பாம்பு போடாமல் அதை முடிச்சிருக்கலாம், பேச்சுவார்த்தையில் முடிச்சிருக்கலாம். பேச்சுவார்த்தையில் முடிக்கிறவன் தான் நிஜமான ஆண். சும்மா கோச்சின்னு போய் சண்டை போடுறவெல்லாம் நிஜமான ஆண் இல்லைன்னு நம்ம கோட்பாடை மாற்றிக்கிட்டோம். ஏன் கோட்பாடு மனித வர்க்கத்தில் மாறிடுச்சுன்னா, முன்ன வந்து சண்டை போடணும்னா அவன் ட்ரெயின் பண்ணி பெரிய கல்லை தூக்குன பிறகுதான் அதுக்கு ஒரே நாளில் தூக்க முடியாது. பயிற்சி எடுத்து அந்த பயிற்சி அவர் மனசை பக்குவப்படுத்தும்ன்றதுனால இவ்வளோ பெரிய பவரை நம்ம கம்மியாக யூஸ் பண்ணக்கூடாது, பார்த்து ஜாக்கிரதையாக தான் யூஸ் பண்ணணுன்றது அந்த படிப்பு நிலையிலே வந்துடும். இன்னைக்கு வந்து கன் எடுத்து இப்படி சுட்டா போதும், பட்டன் தட்டினா போதும், அங்கே வெடிச்சிரும்ன்றப்போ அப்போ இன்னும் அதிகமாக இந்த ஆணை பயிற்சி செய்ய வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த பட்டனை தட்டுறது ஆணாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, குழந்தை கூட அமுக்கலாம், பெண்கள் கூட அமுக்கலாம். இப்போ ஆண் பெண்ணுன்ற வித்தியாசம் இல்லாமல் அழிவு யார் மூலியமாகவும் வர முடியும். அவங்க எல்லாருமே சமமான அளவுக்கு ட்ரைனிங் எடுத்து அவங்க மனசை கட்டுப்படுத்தணும். நல்லா தீர்க்கமாக யோசிச்சு வேணுமா வேண்டாமான்னு யோசிச்சு சரியான முடிவுகள் தான் எடுக்கணுன்றது பொதுவாக வந்திருக்க விதிகள். இப்போ ஆண் பெண் விதிகள் மழுங்கினதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். ஆனால் இன்னைக்கு கூட பிரச்சனை வந்ததுன்னா நம்ம உடனே பெண்களை போருக்கு அனுப்ப மாட்டோம். ஆண்கள் எல்லாம் அழிந்த பிறகுதான் சில பெண்கள் அனுப்புவோம். ஆனால் ஆண்கள் இருக்கிற வரைக்கும் போருக்கு அவங்க தான் போகணும். அதுதான் ஆணோட கடமைனா இதை ஆண்களுக்கு நம்ம சொல்லி தரணும். நீ போருக்கு போற இல்லை அந்த இடத்துல ஏதோ ஒரு பெண் மனநிலை சரியில்லாமல் ட்ரெஸ்ஸே போடாமல் நிற்கிறான்னா உடனே அவங்க கூட போய் நீ போய் புணர்ந்துடுவியா? அதெல்லாம் நல்ல ஆணுக்கு அழகு இல்லை. அவளுக்கு நீ மயிலுக்கு போர்வை கொடுத்த மாதிரி அவளுக்கு நீ போர்வை கொடுத்துட்டு வரணும். அப்போதான் நீ ஆனரபுள் மேன், அதான் உன் கண்ணியம்.
இல்லை, இப்போ நீங்கள் நம்ம பேசியிருக்கிறோம், அதாவது ஒரு காதல் வராது, பல காதல் வரும். அப்போ ஆ
காதல் வேற சார், சபலம் வேற. காதல் பல தடவை வரும். எல்லா காதலுக்கும் சமமான மரியாதை இருக்கு. அது கூடி வரும்போது அது திருமணத்துல முடியலாம், இல்லை திருமணத்திற்கு வெளியில காதல் இருக்கலாம், அவங்கவுங்க சூழ்நிலை அமைகிற விஷயம். ஆனா சபலம்ன்றது ரொம்ப சீப்பான விஷயம். இப்போ இந்த மீட்டூ இஷ்யூ வந்தது, இந்த கேரளா இஷ்யூ வந்தது, இந்த doctor I mean justice Hema committee report வந்தது. எந்த ஆணாவது ஆமாண்டி நான் ஆம்பளடி நீ அப்படிதாண்டி செய்வேன்னு சொன்னாரா?
ஒரு ஆணு கூட அதை பேசுறதுக்கு தைரியம் இல்லை பாருங்க. ஏன்னா இது ரொம்ப இழிவானது. ஆண் இனத்திற்கே தெரியும், பெண்கள் நாங்கள் சொல்ல வேண்டிய ஆணுங்களுக்கே தெரியும் அசிங்கம், அசிங்கத்துலேயும் அசிங்கம், கடைஞ்செடுத்த அசிங்கம். இந்த மாதிரி அல்பமாக நம்ம விழுந்துட்டோமே ஆண்களுக்குள்ள வெக்க வெக்கமாக வருது. ஷேம் ஷேம் பப்பி ஷேமாக இருக்குது. ஏன் பப்பி ஷேமாக இருக்குது? நீங்கள் நினச்சி வெக்கப்படாமல் சந்தோஷமாக சொல்லுவேன், ஆமாம் நான் ஆம்பளை அப்படிதான் ஏன் சொல்லலை? ஏன்னா காமத்தில் விழுறதுன்றது ஆணுக்கு கூட அசிங்கம். ஏன்னா ஆணோட இலக்கணம் என்ன? தன்மை, நிறை, ஓர்பு, கடைபிடி. நான் அதில் தோத்துட்டேன்னு சொல்கிறது ஒரு ஆணுக்கு அசிங்கம் தானே. அப்போ இது தோல்வின்னு தெரியாமையே அவ்வளோ நாள் சபலத்தில் இருந்தீங்க, யாரும் உங்களுக்கு சொல்லலையா? சபலம்ன்றது ஒரு ஒரு மனிதனை அழிக்கிறதுக்கு உண்டான முதல் விஷயமே இந்த சபலம் தான்.
இல்ல, ஆனா அந்த ஆணை வந்து ஈஸியா வீழ்த்திட முடியல ஒரு சின்ன விஷயத்தின் மூலமா.
அப்போ அந்த ஆண் தன்னை எப்படி பாதுகாத்து வச்சிருக்கணும்?
இல்ல, எவ்வளவுதான் பாதுகாத்தாலும் இப்போ ஒரு பெண் வந்து அவரை பத்தி தெரியாதா, சிரிச்சு சிரிச்சு பேசுவாரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட அது இமேஜ் டேமேஜ் தானே.
சரி, நிறைய பெண்களோட பழகுற ஆண்
யதார்த்தமா கூட அவர் சிரிச்சிருக்கலாம் அப்படி சொல்றேன் நான்.
இல்லை, நிறைய அதுதான் சொல்கிறேன்.
ஆ.
பெண்கள் வந்து இப்போ ஆண்களை பற்றி நம்ம இவ்வளோ சொல்லிட்டோம். அப்போ பெண்கள் வந்து எல்லா பெண்களும் ரொம்ப யோக்கியமானவர்களா, நல்லவர்களா, உத்தமிகளா, பத்தினிகளா, எல்லா கேள்வியும் ஆண்கள் கேட்குறாங்க. எல்லா பெண்களும் சமம் இல்லை. பெண்களுக்குள்ளேயே நிறைய வேரியேஷன் இருக்குது. எப்படி ஆண்லேயே வந்து சிறந்த ஆண்கள் இருக்கிறாங்க, மட்டமான ஆண்கள் இருக்காங்க, அது மாதிரி பெண்களும் மட்டமான பெண்கள் இருக்கிறாங்க, உயர்ந்த பெண்கள் இருக்கிறாங்க. அந்த ஆனர் பார்க்குற, மானம் மரியாதை பார்க்குற பெண்கள் இருக்கு, மானமே பார்க்காத பெண்களும் இருக்கிறாங்க. ஒரு முடி போனால் கூட உயிர் விட்டுருவேன்னு சொல்கிற பெண்கள் இருக்கு, மொத்தத்தையும் அழுக்கிட்டு அப்படியே இருக்கிற பெண்களும் இருப்பாங்க. எல்லா டைப்பும் பெண்கள் இருக்காங்க. அப்போ எந்த பெண்ணை பற்றி பேசுகிறீங்க, எந்த ஆணை பற்றி பேசுகிறீங்க, நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும். பத்தொம்போதோ ஒரு பெண், பத்தொம்போதோ ஒரு ஆண்னா எந்த மாதிரி பெண், எந்த மாதிரி ஆண், அது it's not specific இல்லை. அப்போ சராசரியாக இப்போ நம்ம ஆண்களை பாதுகாக்கிறதுக்காக சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி காலம் மாறிடுச்சு, சில விஷயங்களை மாறிடுச்சு. ஆண் பெண் அப்படின்ற அந்த உறவில் விஷயங்கள் மாறிடுச்சு. அன்றைக்கி மாதிரி எத்தனை பொண்ணு வச்சுருக்கேன் தெரியுமா, எத்தனை பேர் என் பின்னாடி வராங்க தெரியுமா, எனக்கு இந்த ஊரில் எத்தனை வைப்பாட்டிகள் தெரியுமான்னு சொல்கிறது ஆணுக்கு ஸ்டேட்டஸ் கிடையாது. இப்போ நான் ஆனரபுளாக என்னை பற்றி ஒரு தப்பு சொல்ல முடியாது, நான் சான்றோன்னு நிரூபிக்கிறது தான் ஆணுக்கு இப்போ ஸ்டேட்டஸ்.
இல்ல, அதான் சொல்றேன். இப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கு உதவி செய்ய முன் முன்வர ஆண் கூட இப்ப அன்னைக்கு அவனை இந்த வந்து அவர் கார்ல கூட்டு போனாரு, தனியா தான் இருந்தோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா கூட அது தப்பா போயிடும்ல.
ஸோ இப்போ எந்த மாதிரி எந்த மாதிரி பெண்ணுக்கு உதவி செய்யணும், எந்த எந்த பெண் நல்ல பெண், எந்த பெண் மோசமான பெண், எந்த பெண் நமக்கு ஆப்படிக்கிற பெண்ணுன்றது அந்த பெண்ணை எடை போடுவதற்கு ஆண் கற்றுக்கணும்.
அவர் நல்லதே கூட செஞ்சிருக்கலாம்.
அதே மாதிரி எந்த ஆணை நம்பலாம், எந்த ஆணை நம்பக்கூடாது, யார் எப்படி பார்த்தா அதுக்கு என்ன அர்த்தம், இவர் எந்த அர்த்தத்தில் பார்க்குறாருன்னு அவரை பற்றி புரிஞ்சுக்கிறது பெண் கற்றுக்கணும். அவங்க ரெண்டு பேருக்கு அந்த இன்ட்ராக்ஷன் இருந்தால் தான் கரெக்டாக அவங்க அதை கற்றுக்க முடியும். அப்போ ஒரு பெண் வந்து ரொம்ப நல்லா பேசி, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்து, ரொம்ப அன்பு பாராட்டி இவர் நல்லவருன்னு நம்பின ஆள் தற்செயலாக சின்ன தப்பு பண்ணால் கூட அந்த பெண் வந்து ஒருவேளை அதை தெரியாமல் பண்ணியிருப்பார், அவர் எவ்வளோ நல்லவர், அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பே இல்லைன்னு அந்த பொண்ணு செகண்ட் சான்ஸ் தேர்ட் சான்ஸ் கொடுப்பாங்க. அவர் எக்ஸ்பிளிசிட்டாக அதை பண்ணும்போது அடப்பாவே நீ இப்படி இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் அப்போ தான் அதை ரியலைஸ் பண்ணுவாங்களே தவிர ஒரே நாள் அந்த பெண் அவர் என்னை பார்த்து கண்ணடிச்சாரெல்லாம் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். அப்போ சில இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலி ரிஸ்கில் இருக்கிற, மனசுலேயே ரொம்ப நிறைய குழப்பங்கள் இருக்கிற மனிதர்கள் சில துறைகளுக்கு போவாங்க. அதில் முக்கியமான துறை சினிமா துறை.
சினிமா துறையில் நிறைய விதமான மனக்குழப்பங்கள் இருக்கிற மனிதர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எந்த மாதிரி பெண் சினிமா துறைக்கு போவாங்க? இப்போ பரவாயில்ல, இப்போ வந்து பெண்கள் வந்து டாக்டர் படிச்சுட்டு உண்மையிலே டாக்டராக இருக்க பெண்கள் வந்து எனக்கு சினிமா பிடிக்குது, சினிமாவில் நான் போய் வேலை செய்கிறேன்னு சொல்லி வராங்க. அதே மாதிரி நிறைய வே வேறு வேறு படிப்பு படித்தவர்கள், நிறைய அது மாதிரி நிறைய படித்த ஆண்கள், நிறைய வேறு விதத்தில் பொது வாழ்க்கையோட நல்ல தொடர்பு இருக்கிற மனிதர்கள் இப்போ சினிமா துறைக்கு வராங்க. இது எதையோட நம்ம கம்பேர் பண்ணால், முன்னே யார் சினிமாவுக்கு வருவாங்கன்னா அவங்க அம்மா ஒரு நடிகையாக இருந்திருப்பாங்க. இந்த பொண்ணு வயசுக்கு வந்த உடனே சினிமாவில் கொண்டாந்து விட்டுருவாங்க. இல்லை அவங்க குடும்பத்தில் யாராவது சினிமா துறையை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. எங்கடா ஒரு பொண்ணு வயசுக்கு வரும்னு வெயிட் பண்ணி டபக்குன்னு கொண்டாந்து அந்த குழந்தைங்க தள்ளிடுவாங்க. சைல்டு லேபர் மாதிரி அந்த பெண்ணை எந்த விவரமும் தெரியாத குழந்தைய கொண்டாந்து சினிமாலேயே குரூம் பண்ணி குரூம் பண்ணி சினிமா நடிகை ஸ்டார் ஆக்கி விட்டுருவாங்க. அந்த குழந்தைக்கு இது சரி தப்புன்னு கூட முடிவு பண்ண தெரியாது. ஏன்னா அது வாழ்ந்த சூழ்நிலை இதுதான் சூழ்நிலைன்னு நினச்சி அது வாழும். ஸோ இந்த மாதிரி குரூம் செய்யப்பட்ட பெண்கள் இருந்த சினிமா துறைன்றது முன்ன. இப்போ வந்து நல்ல மூளை வளர்ந்த பிறகு தெளிவாக வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வேறு வேறு ஊரெல்லாம் பார்த்துட்டு அவங்களே சூஸ் பண்ணி சினிமா துறைக்கு வர பெண்கள் இருக்கிறாங்க. இப்போ வர பெண்கள் என்ன சொல்கிறாங்க, இப்போ கன்சென்ஷுவலாக ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கிறதுன்றது சாய்ஸு. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா நானும் ரெண்டு பேர் கன்சென்ட்டில் தானே பண்ணோம், அது ஒன்றும் இஷ்யூ இல்லை. ஆனால் நீ ஏமாற்றி நீ வா உனக்கு ஒரு பரிசு தரேன்னு சொல்லி, நான் உங்கள் அப்பா மாதிரி தாத்தா மாதிரின்னு சொல்லி ஏன் ஏமாத்துற? உனக்கு வேணும்னா நீ டேரெக்டாக சொல்லு, எனக்கு பிடிச்சிருந்தா நான் வரேன், இல்லைன்னா வரேன்னு வர முடியாது போடான்னு சொல்லிட்டு போகிறேன். நீ எதுக்கு அப்படியாக இப்படியாக சொல்லியிருக்கலாமே.
வர முடியாது போடான்னு சொல்லியிருக்கலாமே.
அப்போ இதில் டிசீட் இருக்குல்ல, இந்த ஏமாத்துறது இருக்குல்ல.
ஆ.
நான் உங்கள் அப்பா மாதிரி நைஸாக தடவுறது எவ்வளோ அசிங்கமான செயல். எனக்கு உனக்கு பிடிச்சிருக்குதுமா கொஞ்சம் தடவிக்கிறேன்னு சொன்னால் சரிங்க தடவுங்கன்னு சொன்னால் தடவலாம், இல்லைங்க எனக்கு அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்ல விட்டுட்டு வந்துடணும். அதில் ஒரு கல் விஷயம், இந்த சில் விஷயம், இந்த டிசீட்டு, இந்த ஏமாத்தல், இந்த போங்காட்டம்லாம் ஆடுறது எப்போவுமே போங்காட்டம் ஜெயிக்காது. அது ஆண் பெண் உறவுல போங்காடும்போது கொஞ்சம் பெண்களும் போங்காடுவாங்க. எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்ப்போம், எதனால் என்ன நம்ம அடைய முடியுதுன்னு பார்ப்போம். அது ஈக்குவலாக இருக்கிற வரைக்கும், அந்த டிரான்சாக்ஷன் கரெக்டாக போகிற வரைக்கும் பிரச்சனை இருக்காது. இந்த டிரான்சாக்ஷனில் நான் தோத்துட்டேன், என்னை வச்சு அவங்க கேம் ஆடிட்டாங்க அப்படின்னு அவங்க ஒருத்தர் நினைக்கும் போது, யாராக இருந்தாலும் ஆணா பெண்ணோ நினைக்கும் போது அவங்களுக்கு கோவம் வருது. ஏன்னா அவ்வளோ பேக்கா நான், என்ன எப்படி அவங்க பயன்படுத்திக்கலாம், என்ன எப்படி அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம், இரு அவனை என்ன பண்ணுறான் பாரு, இல்லை அவளை என்ன பண்ணுறான் பாருன்னு அப்போ தான் அவங்களுக்கு கோவம் வருது. டிரான்சாக்ஷன் ஈக்குவலாக இருக்கும்போது அவங்களுக்கு கோவம் வரதில்லை.
டிரான்சாக்ஷன் the meaning
டிரான்சாக்ஷன்றது வந்து சைக்கேட்ரியில் இல்லை இல்லை அது அது என்ன கான்டெக்ட்னு நான் சொல்லுவேன்.
நம்ம அதிக அதிகமா பயன்படுத்துறதுன்றது வேற.
டிரான்சாக்ஷனல் அனாலிசிஸ்ன்றது ஒரு விதமான way to study human behaviour. இப்போ நான் உங்களுக்கு ஹாய் சொல்கிறேன்னா அது ஒரு டிரான்சாக்ஷன். நீங்கள் எனக்கு பதில் ஹாய் சொன்னால் சமமான டிரான்சாக்ஷன். நான் ஹாய் எப்படி இருக்கீங்க உட்காருங்கன்னு சொன்ன பிறகு நீங்கள் மூஞ்சி திருப்பிக்கிறீங்கன்னா நான் உங்களுக்கு நாலு யூனிட் டிரான்சாக்ஷன் கொடுத்தேன், நீங்கள் எனக்கு மைனஸ் ஃபோர் டிரான்சாக்ஷன், நாலு கம்மியாக கொடுத்துருக்குறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா நான் நாலு தடவை உங்களை வந்து சோஷியலைஸ் பண்ண ட்ரை பண்ணுறேன், நீங்கள் நாலு தடவை என்னை ரிஜெக்ட் பண்ணுறீங்க. ஸோ இதுதான் டிரான்சாக்ஷன். இந்த அர்த்தத்தில் சொல்கிறேன், நான் காசு டிரான்சாக்ஷன் அது மாதிரி சொல்லலை.
இல்ல, எந்த வார்த்தையை பேசினாலும் ரொம்ப ஜாக்கிரதையா பேச வேண்டியதா இருக்கு.
ரைட் ரைட் you right.
ம்.
அந்த மாதிரி யோசனை எனக்கு ஃபஸ்ட்டு வரமாட்டேங்குது. நீங்கள் சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியுது அதில் அவ்வளோ வில்லங்கம் இருக்குன்னு.
ம்.
ஸோ நம்ம டிரான்சாக்ஷன் சொல்கிறது வந்து இந்த கொடுக்கல் வாங்கல், அந்த ரிலேஷன்ஷிப்லேயே இருக்கக்கூடிய Social transaction.
ஆ.
அப்போ டிரான்சாக்ஷன் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட்டாக இருக்கும்போது கம்ப்ளைண்ட்ஸ் வரதில்லை. ஆனால் டிரான்சாக்ஷன் அன்ஈக்குவலாக இருக்கும்போது எதிராளி யாருக்கு பாதகம் நடந்ததா அவங்க நினைக்கிறாங்களோ அவங்க கோச்சிக்கிறாங்க. எப்போ சந்தர்ப்பம் கிடைக்குதோ அது சொல்கிறாங்க. என்னைக்கு சொன்னாலும் பெண் சொல்கிறது சபை ஏறுது. அவ தேராமன்னான்னு எப்போ சொன்னாலும் அன்னைக்கு அவன் தலை உருளும். ஆண் இதை புரிஞ்சுக்கணும். ஆண் வந்து நம்ம நல்ல பொசிஷனில் இருக்கோம், நான் தான் என் ராஜா, எவன் கை வேணா பிடிச்சி இழுப்பேன்னு சொன்னால் என்னைக்கா இருந்தாலும் அதுக்கு ஆபத்து இருக்குது. ஏன்னா இயற்கை இதை அனுமதிக்கிறது இல்லை. இயற்கை என்ன சொல்லுது, நீ மனசூத்து காதலித்து ஒரு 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 ரிலேஷன்ஷிப்பு, அதுக்கப்புறம் அந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிச்சு, காதல் கசிஞ்சதா சரி இன்னொன்று அப்படி வேணால் வச்சுக்கலாமே தவிர, எனக்கு நான் ஹேரம் வச்சுப்பேன், நான் வந்து கொரில்லா மாதிரி நான் வந்து ஆயிரம் மனைவியர் வச்சுப்பேன்னா எப்போவுமே அந்த ஆயிரம் மனைவி கான்செப்ட் வேலை செய்கிறதே இல்லை.
இல்ல, ஆனா சமூகத்துல கொஞ்சம் செல்வாக்கா இருக்காங்க, ஒரு ஒரு அடையாளத்தோட இருக்காங்க, அவங்கள டேமேஜ் பண்ணணும் அப்படின்றது கூட மோட்டிவா இருக்குமோன்னு பேசுறாங்கல்ல. அதாவது இப்ப சாதாரண மனிதர்கள் கூட அவங்க கிட்ட ஏதாவது தப்பா தவறா நடந்திருக்க வாய்ப்பு இருந்தா இப்ப அவங்கள பத்திலாம் வெளியே சொல்லுவாங்களா?
இப்போ எங்கே ஆணோட இப்போ ஆண் நல்லவனா கெட்டவனான்னு சர்டிஃபை பண்ணுறது கூட இன்னொரு பெண்ணால தான் முடியும். இப்போ ஒரு ப்ரொஃபஸரை பற்றி த இப்போ டாக்டரை பற்றி தப்பாக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டாக்டர் போனாவே பேஷண்ட் கிட்ட தப்பாக நடந்துப்பார், கைப்பிடிச்சி இருப்பார், சும்மா சும்மா ஸ்டெத்தஸ்கோப்பை தொட்டு தொட்டு பார்ப்பாரு, சும்மா சும்மா தடவி பார்ப்பாருன்னு சொன்னால் ரெண்டு பேஷண்ட் சொல்கிறாங்க. மூணாவது பேஷண்ட் இல்லை அவர் அப்படிலாம் கிடையாது, தப்பாக சொல்கிறீங்க, அவர் ரொம்ப நல்ல டாக்டர்னு சொன்னால் அப்போ இந்த மூணாவது பெண் சொன்னது தான் வலிமை பெறும். அப்படி அவங்க கிட்ட தப்பாக நடந்தால் அப்போ என்கிட்டே தான் நடந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா there is a difference. அப்போது ஒரு ஆண் நல்ல ஆண்னு பேர் வாங்கிட்டாருன்னா அவர் ஜென்டில்மேன்னு தெரிஞ்சால் எந்த பெண்ணும் வந்து சபையில் நிற்பாங்க, இல்லை அப்படி சொல்லாதீங்க அவர் ரொம்ப நல்லவர்னு சொல்லுவாங்க. அவர் குறைந்தபட்சம் அவர் மனைவியாவது வந்து சொல்லுவாங்க, என் கணவனை பற்றி அப்படி பேசாதீங்கன்னு சொல்லுவாங்க. யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல ஒரு ஆணுக்குன்னா என்ன அர்த்தம்? எல்லா பெண்களும் யுனானிமஸ்லி சொல்கிறாங்க இந்த ஆள் சரியான மோசமான கேரக்டரு, இந்த ஆள் நம்ம is a உமனைசர்னு எல்லா உமனும் சொல்லியும் சொல்லாமலும் யுனானிமஸாக டிக்ளேர் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அது ஏன் ஆணுக்கு வலிக்குது? வலிக்கக்கூடாதுல்ல. ஒரு ஆண் காமுகவனாக இருப்பது தான் அவனுக்கு சிறந்த கிரீடம்னா அவனுக்கு வலிக்கவே கூடாது. ஒரு ஆண் காமுகனாக இருப்பது அவனுக்கு கிரீடம் இல்லை, அது அவனுக்கு இழிவு. இன்டிஸ்கிரிமினேட்டாக யாரை பார்த்தாலும் நான் ஓடிடுவேன், எனக்கு டக்கு டக்குன்னு போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதான் எனக்கு தெரியும்னா அது ஜீவராசியிலே ரொம்ப அறிவு இருக்கிற ஜீவராசியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. சாதாரண அனிமலே இதை சேர்த்துட்டு போவோம். அப்போ நீ மனிதனாக இருக்கிறதுக்கு உனக்கு என்ன மரியாதைன்ற கேள்வி இம்ப்ளிசிட்டாகவே அதில் இருக்குது. ஒரு ஆணோட இந்த கண்ட்ரோலு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லுவேன், அந்த கட்டுப்பாடு குறையும் போது ஆணுக்கு மரியாதை இல்லாமல் போயிடுது. இதை திரும்ப திரும்ப நம்ம ஆண்களுக்கு சொல்லி தந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் சில துறைகளில் ஆண்களுக்கு என்ன ஒரு பெரிய மாயை ஏற்படுத்துனா, நான் தான் இங்கே இருக்கிறதுலே ராஜா, பெரிய சுல்தான் மாதிரி நான் நான் ஒரு ஹேரம் வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஹேரம் எப்போ வச்சுக்கலாம்? ஆயிரம் மனைவியர், ஆயிரம் குழந்தைகள், ஆயிரம் போராளிகள் அப்படின்னு வரும்போது ஹேரம் கான்செப்ட் ஓகே, அதான் எவல்யூஷனரிலி ஸ்டேபிள் ஸ்ட்ராட்டஜி. ஆயிரம் தடவை நான் ஜஸ்ட் இன்டர்கோர்ஸ் மட்டும் பண்ணுறேன், ஆயிரம் குழந்தைய பிறக்காது அப்படின்னா ஆயிரம் தடவை டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஆயிரம் தடவை டைம் வேஸ்ட் பண்ணுறவனே எப்படி இயற்கை ப அவனுக்கு பரிசு எப்படி கொடுக்கும்? உனக்கு பிழைக்கவே தெரில, நீ டைம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுற, உனக்கு எவ்வளோ ப்ரெஷஸான எக்யூப்மெண்ட் நான் கொடுத்தேன், அதை நீ தண்டத்துக்கு யூஸ் பண்ணுற அப்படின்னு தானே இயற்கையை அவங்கள தண்டிக்கும்.
ம்.
அதுதான் பிரச்சனை. ஆண் என்ன நினைக்கிறாங்கன்னா, புணர்ச்சி வந்து வெற்றி, அது வந்து பெரிய சுகம் அப்படின்னு நினைக்கிறாங்க. புணர்ச்சி வந்து வெற்றிக்கான ஒரு இடம் இல்லை, அது இனவிருத்திக்கான ஒரு ஆக்கம். சில சமயத்தில் அதை கொஞ்சம் ஃபன்னாக யூஸ் பண்ணலாம். எப்போ பார்த்தாலும் நான் ஃபன்னாக தான் யூஸ் பண்ணுவேன்னா அப்போ இனவிருத்தியில் அவங்க கோட்டை விடுவாங்க.
ம்.
ஒரு மனிதனுக்கு எல்லாமே அமையாதுல்ல. எது இருந்தாலும் அதை கரெக்டாக பயன்படுத்துகிறவங்களுக்கு தான் அது செயல்படும். அது தவறான விதத்துக்கு பயன்படுத்தினா அது தவறாக தான் முடிவுகள் கொடுக்கும். அந்த காஸ் அண்ட் எஃபெக்டை புரிஞ்சுக்கிட்டதுனால தான் தொடர்ந்து கலாச்சாரத்தில் என்ன சொல்லுவாங்க, ஆணுக்கு தான் ஒழுக்கம் போதி. மொத்த திருக்குறளையும் ஒரு பத்து குறள் பெண்களுக்கு இருக்குமா, மீதி அத்தனையும் ஆண்களுக்கானது.
ம்.
ஏன் ஆணை தான் கட்டுப்படுத்த வேண்டியது இருக்கு. எவ்வழி ஆடவர் நல்லவர் அவ்வழி நல்லை வாழிய நிலைமைன்னு ஔவையார் ஏன் சொல்றாங்க? ஆண் தான் முதல்ல நல்லவனா இருக்கணும், ஆண் தான் சான்றோனா இருக்கணும், ஆண் தான் முன் உதாரணமா இருக்கணும். அதுக்கப்புறம் தான் பெண்ணை பற்றி சொல்றாங்க. பெண்ணுக்கு என்ன சொல்றாங்க? அன்பில்லா பெண்ணிர் தான் சொல்றாங்க, கற்பில்லா பெண்ணிர்லாம் சொல்லலை. அன்பு இல்லைன்னாவே பெண் அவுட்டு அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. ஸோ இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லி நம்ம இப்போ வளர்ந்து முடிச்சு பிரச்சனை இருக்க ஆண்களை விட்டுருவோம். வளரிளம் பருவத்தில் இருக்க ஆண்களுக்கு நம்ம சொல்லணும், ஆண்னா நீ எவ்வளோ நீ கட்டுப்படுத்துறியோ அவ்வளோ கெட்டிக்கார ஆண் நீ. எனக்கு தோணுச்சுன்னு நான் செய்துட்டேன்னு சொன்னால் நீ கோட்டை விட்டுட்ட, ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பி, திரும்ப செய், கரெக்டாக செய் அப்படின்னு நம்ம ஆண்களுக்கு திரும்ப திரும்ப இந்த பயிற்சிகள் கொடுக்கணும். தொன்று தொட்டு தமிழ் இலக்கியம் முழுக்க, நம்மளோட அறம் சார்ந்த இலக்கிய இலக்கியங்கள் முழுக்க இதுக்காகவே எழுதப்பட்டது. ஆண்களை கட்டுப்படுத்துறதுக்காக தான் எழுதப்பட்டது. நம்ம வெறும் அதில் இருக்க தமிழ் நயத்தை மட்டும் பாராட்டிட்டு அணி நயம்லாம் பாராட்டிட்டு நயம் பாராட்டி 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 அதை கோட்டை விட்டுட்டோம். நீங்கள் நயமே பாராட்ட வேணாம், அதில் இருக்க அதில் இருக்க அந்த என்ன சொல்கிறாங்க அந்த கருத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா கூட போதுமானதாக இருக்கும்.